நான் நளீமிய்யா பேசுகின்றேன். இவ்வாண்டு எனக்கு 50வது பிறந்த நாள். இந்நாளில் எல்லோருமே என்னை பற்றித்தான் பேசிக்கொள்கிறார்கள். சிலர் வந்து என்னை பார்த்துட்டும் பலர் வந்து என் பழைய ஞாபகங்களை மீட்டிவிட்டும் செல்கிறார்கள். அவர்களோடு இணைந்து நானும் ஒரு கணம் என் வாழ்க்கை பயணத்தை திரும்பி பார்க்கிறேன். 1973ஆம் ஆண்டு கடற்கரை மண்ணின் வாசத்தோடும் ஈமானிய உள்ளங்களின் சுவாசத்தோடும் இரத்தின கற்கள் பூத்துச் சொரியும் இயற்கை எழில்மிகு பேருவளையின் சீனன் கோட்டை எனுமிடத்தில் சிங்காரமாய் வந்துதித்தேன். தனக்கு கிடைக்காத அறிவு பொக்கிஷத்தினை இந்நாட்டு இஸ்லாமிய சமூகம் அள்ளி பருகவே அரும்பாடுபட்ட ஈழத்து மண் ஈன்றெடுத்த ஈகை வள்ளல் நலீம் ஹாஜியாருடைய ஆசை கனவின் அதிசய விளைவே என் அஸ்திவாரம். அறிவொளி ததும்பும் ஆசிரியர் குழாம், ஆற்றல் மிகு விரிவுரையாளர்கள், தேடலின் தாகம் தீர்க்கும் வளமிகு வாசிகசாலை, ஆன்மீகத்தை அடுத்த படிக்கு உயர்த்தும் அழகாய் அமைந்த பள்ளிவாசல், காண்போரையே மிளிர வைக்கும் கண்வடிவ கேட்போர் கூடம், மனங்கவரும் மலர்ச்சோலைகளை கொண்ட எழில்மிகு நந்தவனம் என்று வார்த்தைகளில் அடங்கா வளங்களினால் என் மடி நிறைந்து போயிருக்கிறது. கலாச்சாரச் சீர்கேட்டால் ஆகர்ஷிக்கப்பட்டு அலங்கோலமாய்ப் போயிருக்கின்ற இந்த நவநாகரிக யுகத்தில் கோடை வெயிலிலும் கொஞ்சமாய் எஞ்சிடும் நீர்போல் அறிவாற்றலை விருத்தி செய்து மார்க்க பற்றதனை மனததில் விதைத்து சமூக மனப்பாங்கை அவர்களோடு இணைத்து வினைத்திறன் மிக்கதொரு மாணவர் குழாத்தை உருவாக்கியதையிட்டு நான் பெருமிதம் கொள்கின்றேன். என் வாரிசுகள் ஏராளம், என் பணிகளோ தாராளம், என் இலக்குகளோ வானகலம், நான் பயணிக்க வேண்டியதோ இன்னும் நெடுந்தூரம். இந்த வாழ்க்கை பயணத்தில் என் வளர்ச்சிக்காய் உழைத்த அத்தனை உள்ளங்களுக்கும் என் அன்பு நன்றிகள். பிரார்த்தியுங்கள், எனக்காய் பிரார்த்தியுங்கள். என் கனவுகள் எல்லாம் கைகூட, முஸ்லிம் சமூகத்தின் அறியாமை இருள் நீங்க எல்லோருமாய் இணைந்து எனக்காய் பிரார்த்தியுங்கள்.